எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் ராமுடு பீமுடு என்ற தெலுங்கு படத்தின் மறு பதிப்பு. வாலி அவர்கள் அந்த படத்தில் ஒரு பாடல் எழுதினார். குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். அதற்கு முன்பு அவர் நிலவை ஒப்பிட்டு ஒரு பாடல் எழுதினார். அந்த பாடல் எம்ஜிஆர் மிகவும் ரசித்தார். அந்த பாடல் இடம்பெறவில்லை. எஸ்பிபி ஒரு பாடல் பாடினார். அந்த பாடல் டிஎம்எஸ் பாடிய நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற பாட்டு. அந்த பா எஸ்பிபி பாடியது பிடிக்காததால் அதை நீக்கிவிட்டு டிஎம்எஸ்ஐ பாட வைத்தார்கள். எஸ்பிபியே அதை ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் எஸ்பிபிக்கு அடிமை பெண் படத்தில்
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
பாடினார்.